சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா சேது வந்து டாக்டர் எல்லாம் கூட்டிக்கிட்டு தமிழையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்குள்ள வரும்போதே அவர் வந்து தீப்பந்தத்தை எடுத்து தீப்பந்தத்தோட வர்றாரு. அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை கேட்கவும், இந்த மாதிரி வண்டு கொட்டிருச்சுப்பா அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப பதட்டத்தோட சொல்றாரு. அப்புறம் பார்த்தா டாக்டர்லாம் வந்து எல்லாரையும் செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி இவங்களுக்கு நல்ல வண்டு கடிச்சிருக்கு, இவங்க சொல்றது உண்மைதான், இந்த வண்டு கடிக்கு அவ்வளவு சீக்கிரம் மருந்து கண்டுபிடிக்க முடியாது, நாங்க எதுக்கும் முயற்சி பண்ணி பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்து பாக்குறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க, இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி, தாமரை, சித்ரா நானும் கதற ஆரம்பிச்சிருதுங்க. நம்ம இந்த டூருக்கே வந்திருக்க கூடாது, போயும் போயும் இவனுக்காக வந்து நம்ம சாக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கதறிக்கிட்டு இருக்குங்க. தமிழ் சொல்றாங்க, மேம் என்ன மேம் இப்படி சொல்றீங்க, இதுக்கு மாத்து மருந்து கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த கிராமத்தால் சொல்றாங்க, அம்மா இதுக்கு மாத்து மருந்தெல்லாம் இருக்கு, ஆனா அது ரொம்ப தூரத்துல இருக்குமா, அது கண்டுபிடிக்க போனவங்க யாருமே இது நாள் வரையும் திரும்பி வந்ததே இல்லம்மா, அது பெரிய காட்டுக்குள்ள ரொம்ப தூரத்துல அந்த மருந்து இருக்குமா, அது யாராலையும் எடுக்க முடியாதுமா அப்படின்னு அவர் சொன்னவும் உடனே டாக்டர்லாம் வந்து அவங்க கிட்ட இருக்கிற மருந்தெல்லாம் கொடுத்து பாக்குறாங்க. இங்க பார்த்தா சாவித்திரி, சித்ரா, தாமரை 4 பேத்துக்குமே குணமாகிருது. ஆனா ராஜாங்கத்துக்கு மட்டும் இன்னும் குணமாகவே இல்ல. ராஜாங்கத்துக்கு குடுக்கு பாக்குறாங்க, ராஜாங்கத்துக்கு எந்த ரியாக்ஷனுமே இல்ல. உடனே டாக்டர் சொல்றாங்க, ஒருவேளை இவருக்கு ஏஜ் அதிகமா இருக்கிறதுனால நம்ம குடுக்கற மருந்து ஒத்துக்கிறலையோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது சொல்றாரு, அந்த மாத்து மருந்து எங்க இருந்தாலும் நான் கொண்டு வரேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஆமா அந்த மருந்து இருந்தா மட்டும்தான் இப்போ அமைச்சர் ஐயாவை நம்ம காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. உடனே தமிழ் சொல்றாங்க, நானும் வர்றேங்க உங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்கிட்ட பார்த்தா அப்பத்தா வந்து என்னைய ரசம் இப்படி ஆயி போச்சு, இந்த வீட்டோட தூணே நீதான், உனக்கு இப்படி ஆகும் நான் நினைச்சு கூட பாக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. தமிழ் சொல்றாங்க, அம்மாச்சி அழுகாதீங்க அம்மாச்சி, நான் இருக்கேன், நான் மாமாவோட உசுரை எப்படியாவது காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க, நீங்க தாமதிக்க தாமதிக்க இவரோட உசுருக்கு ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து டாக்டர் சொல்றாங்க, நீங்க இவரையும் கூட்டிட்டு போங்க, நாங்க இப்போதைக்கு இவருக்கு மருந்து கொடுத்து அனுப்புறோம், நீங்க இவரையும் கூட்டிட்டு போய் அங்க வச்சு கொஞ்சம் கூட தாமதிக்காம அந்த மருந்தெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. உடனே வந்து சாவித்திரி வந்து, தமிழ் தமிழ் நாங்க பண்ணதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்கிறத தமிழு, எங்களுக்கும் மருந்து கொண்டுட்டு வா தமிழு, நாங்க உன்னை நம்பிதான் இருக்கோம், எங்களெல்லாம் மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி எல்லாம் கதறிக்கிட்டு இருக்கு. உடனே தமிழ் சொல்றாங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேது சொல்றாரு, நீ எதுக்கு வர்ற, உன்னால முடியாது, வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு கால் வேற உனக்கு இப்படி இருக்கும் போது எப்படி வர முடியும் உன்னால அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இல்லங்க, நான் உங்களை தனியா அனுப்ப மாட்டேன், மாமாவுக்கும் மாமாவோட உசுரை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க டாக்டர்லாம் சொல்றாங்க, ஆமா சார், நீங்க அவங்கள கூட்டிட்டு போனதா நல்லது, அந்த பொண்ணு டாக்டருக்கு படிச்சிருக்கிறதுனால ஏதோ அந்த மருந்து சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் அந்த பொண்ணுக்கு தெரியும், நீங்க கண்டிப்பா கூட்டிட்டு போங்க அப்படின்னு டாக்டர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ராஜாங்கம், சேது அப்புறம் தமிழ் 3 பேருமே காட்டுக்குள்ள போறாங்க. ராஜாங்கம் ரொம்ப வலியோட தான் உள்ள போறாரு. அவருக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்பா நீங்க எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தீபத்தோட போறாங்க. எங்க பார்த்தா எல்லாரும் பூஜை பண்ணி சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீதான் இந்த 3 உசுரை நல்லபடியா கொண்டாந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா 3 பேரும் உள்ள போறாங்க. காட்டுக்குள்ள ஒரே பயமா இருக்கு. ராஜாங்க சொல்றாரு, ஏமா நீ வந்த, உனக்கு வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு கால் வேற முடியல அப்படின்னு ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்ல மாமா, நான் வந்தே தீருவேன் அப்படின்னு தமிழும் சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. 3